Hey team, good morning all. இன்றைக்கி நம்ம Day 3 எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, மணிமேல் முருகன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான கோயிலில் இருக்கும். இந்த கோயிலில் என்ன ரொம்ப ஸ்பெஷல்னால், எனக்கு எங்கள் அப்பா பேர் இது. ஓகே, அதனால் இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு அன்னதானம் போடுவாங்க. எல்லாம் சூப்பராக இருக்கும். அன்னதானம் மாதிரிலாம் நீங்கள் நினச்ச மாதிரிலாம் இருக்காது, செம்மையாக இருக்கும். இங்கேருந்து அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, மரவனூர்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கும். அங்கே தான் நம்ம போகிறோம். மத்தியானம் ஃபுல்லாக அங்கே தான் ஆல்ட்டு. அங்கேருந்து ஈவினிங் கிளம்புவோம். அங்கேருந்து கிளம்பி அடுத்த ஊர் எங்கே போகிறோங்கிறது அப்போ சொல்கிறேன். ஓகேவா? வாங்க, இப்போ உள்ளே போய் கோயிலில் காட்டுறேன், அப்படியே சாப்பிட்லாம். ஓகே, வாங்க. டீம், கோயிலை பார்த்துருப்பீங்க, எந்த அளவு சூப்பராக இருந்துச்சுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயில். இது மட்டும் இல்லாமல் இங்கே தான் நாங்கள் படுத்திருந்தோம் நைட்டு. வாங்க, அடுத்து சாப்பிட போகலாம். ஓகேவா? வாங்க, அடுத்தது சாப்பிட போகலாம். ஓகே, ஒரு டீம் சாப்பாடு வந்துட்டு வேறு லெவலில் போட்டாங்க. அப்படியே அண்ணன்ட்ட கேளுங்க எப்படி இருந்துச்சுன்னு. அண்ணா, எப்படி இருந்துச்சு?
பொங்கல் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
நொண்டிக்கு ஊத்தாப்பம் சூப்பராக இருந்துச்சு. என்ன வேணும் வேணாங்கிறத கேட்டு கேட்டு வச்சாங்க. ஸோ டீம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது ஸ்நாக்ஸ் டைம். ஸோ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே அடுத்து மரவனூர், இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும், அது கிளம்பலாம். வாங்க. இங்கேருந்து இப்போ அடுத்த ஸ்டாப்பிங் நம்ம வந்துட்டு மரவனூர் தான் போகிறோம். சரி வாங்க, அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஸோ டீம், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னா மரவனூர் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்துட்டு ரெஸ்ட்டு. சரியான வெயில், அந்த எஸ்ஸு பழம்னு ஒன்று வரும், அதெல்லாம் சரியான வெயில். பாவம் எல்லா பசங்களும் மாட்டிக்கிட்டாங்க. வாங்க அங்கே போய் படுக்கலாம். டீம், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மத்தியானம் சாப்பாட்டுக்காக உட்காந்துருக்கோம். பட் எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பசங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணி சாப்பிடுவோம். சாப்பாடு என்ன போடுறாங்கன்னு காட்டுறோம். வாங்க.
எங்கள் காமராஜ் அண்ணன் என்ன கேட்டாலும் நமக்கு வைக்கிறவர். அண்ணா ஐனா
கொத்தோட
பார்த்தீங்களா, எனக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் செய்வார். அந்த நல்ல மனசு தான் காமராஜன் எனக்கு.
A few moments later.
எனக்கு ஒரு பக்கடா கொடுத்தா கமிஷன் விட்டுருவேன்.
ஆமாண்டா. புடிங்க புடிங்க புடிங்க. ஆ.
காமராஜ் அண்ணா நம்ம அண்ணன் ரொம்ப பாசக்காருங்க அண்ணா. ஸோ டைம் நாங்கள் எல்லோரும் வேறு லெவலில் சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ அடுத்து என்ன வேலை ஒர்க்குனா ரெஸ்ட் எடுக்கிறது தான். இல்லைன்னா வாங்க போய் ரெஸ்ட் எடுப்போம், ஈவினிங் நடக்க ஆரம்பிப்போம். ஸோ டைம் நம்ம அடுத்தது கிளம்பியாச்சு. நம்ம இப்போ இங்கேருந்து நேராக எங்கே போகிறோம் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா ஆலத்தூர். ஐயோ அடுத்து நைட்டு ஹால்ட் அங்கே தான். இங்கேருந்து அது ஒரு 10-15 கிலோமீட்டர் வரும். வாங்க அப்படியே கிளம்பலாம். டீம் நம்ம அங்கேருந்து இங்கே நடந்து வந்தோடனே இங்கே வந்துட்டு சாப்பாடுலாம் போடுவாங்க, இங்கே நிறையா தருவாங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஸோ டீம் நம்ம வந்துட்டு அங்கேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு ஒரு டீ கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடையோட பேர் வந்துட்டு ஸ்ரீ சரவணா ஹோட்டலு. அதில் டீ கடை இருக்குது. வாங்க டீயை குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டை போட்டு அப்புறம் கிளம்புவோம். ஓகேவா? வாங்க.
எதுவும் தெரியாது. இந்தா, அதை வாங்குடா அப்படி.
மறைச்சிக்க மறைச்சிக்க. அப்படியே பேசு ஏதாச்சும். என்ன டீ வேணுமா, பால் வேணுமா, ஹார்லிக்ஸ், போன்வீட்டா? சரி சரி.
டீம் டீயை குடிச்சாச்சு, அப்படியே நம்ம கிளம்பலாம் வாங்க. இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் தெரியல, ஆனால் முடியல, பார்ப்போம் எவ்வளோ தூரம் நடக்க முடியும் நடப்போம், இல்லைன்னா முடியாது அப்படியே வண்டி ஏறிடுவோம், அடுத்த ஒரு இடத்த ஸ்கிப் பண்ணிடுவோம். ஸோ டீம் நம்ம ஃபைனலி நம்ம வந்துட்டு ஆலத்தூருக்கு வந்தாச்சு, அதாவது நம்ம ஹால்ட்டுக்கு வந்தாச்சு. இதான் நம்ம ஹால்ட்டு, என் பின்னாடி இருக்கா அந்த இடம் தான் ஹால்ட்டு. வாங்க அப்படியே உள்ளே போய் சாப்பிட்டு படுக்கலாம். நாளைக்கு காலையில் நடக்க முடியுதான்னு தெரில, பார்ப்போம். காலு என்ன ரொம்ப வலிக்குது. So bye.